Hello friends, வணக்கம் and welcome to Gowris Curry Corner. நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி கோகுலாஷ்டமி ஸ்பெஷல் தட்டை பார்க்க போகிறோம். தட்டைக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாமா? ஒரு கப் பச்சரிசி மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். இது வீட்டில் அரைச்ச மாவு. உளுந்தம்பருப்பை வந்து லைட்டாக வறுத்து அதை வந்து மிக்சியில் போட்டு திரித்து நல்லா வந்து சலிச்சு வச்சுருக்கேன். அரிசி மாவையும் சலிச்சு வச்சுருக்கேன், உளுந்து மாவையும் சலிச்சு வச்சுருக்கேன். இது வந்து தலை தட்டி 2 ஸ்பூன், 2 சில்லு தேங்காய் துருவலாக மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சுற்றி சுற்றி வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். நீங்கள் பொட்டுக்கடலைக்கு பதிலாக கடலைப்பருப்பு கூட 1 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு எடுத்துக்கலாம். இல்லை கருப்பு எள் எடுத்திருக்கேன், ஒரு டீஸ்பூன் அளவு எடுத்திருக்கேன். நீங்கள் வெள்ளை எள் கூட எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு வந்து வெண்ணெய் எடுத்திருக்கேன். இது ரூம் டெம்பரேச்சருக்கு மாறி எடுத்துக்கோங்க. ஒரு 4 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெருங்காயம். மிக்சி ஜாரில் தேங்காய் துருவல் இருக்குது பார்த்தீங்களா, அது கூடயேவும் இந்த காஞ்ச மிளகாய் வந்து நாளையும் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேன். நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள், இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் வந்து அரிசி மாவு சேர்த்துடலாம். அரிசி மாவு நல்லா ஜலிச்சிட்டேன். அதே மாதிரி 2 ஸ்பூன் வந்து உளுந்த மாவு, வறுத்து அரைச்ச மாவு. இது கூட இந்த எள்ளையும் சேர்த்துட்றேன். பொட்டுக்கடலை அதையும் சேர்த்துடலாம். இந்த பட்டர் இதையும் சேர்த்துடலாம். பட்டர் சேர்க்கறதுக்கு முன்னாடி இதை கலந்து விட்டுறலாம். இந்த பட்டரையும் இதில் சேர்த்துட்றேன். ரூம் டெம்பரேச்சருக்கு மாற்றிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம இந்த மாதிரி பிசறும் போது நல்லா வரும். நல்லா கலந்து விட்டாச்சு பாருங்கள். இப்போ பிடிச்சா வந்து பிடிக்கப்படணும், உதுத்து விட்டா உதிர்ந்துடணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த பேஸ்ட்டு, தேங்காய் காஞ்ச மிளகாய், இது அந்த பேஸ்ட்டை வந்து இதில் சேர்த்துடலாம். நம்ம இன்னும் உப்பு சேர்க்கலை, இதில் உப்பு சேர்த்துடலாம்.
நல்லா கலந்து விட்டுறலாம், மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதில் உள்ள ஈரப்பதமே போதுமானதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா மிக்சி ஜாரை கழுவி லேசாக விட்டுக்கலாம். பிசைஞ்சிட்டு காமிக்கிறேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படுது. இதுக்கு முன்னாடி தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மிக்சி ஜார் கழுவுனதை விட்டுருக்கிறேன். பிசைஞ்சிட்டு பாருங்கள், இந்த மாதிரி வந்து சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தளர்வாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு கண்ணாடி ஷீட் எடுத்து நல்லா எண்ணெய் தடவிருக்கேன். அதில் இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டி வச்சுருக்கேன். லைட்டாக வந்து இதை ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த கண்ணாடி இதை போட்டுட்டு இந்த மாதிரி கனமான இதை வச்சு நம்ம வந்து என்ன செய்யலாம், அமுக்கி விட்டுறலாம், ப்ரெஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த ஓரங்கள் வந்து விரிசல் விட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, டேஸ்ட்டாக தான் இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் தட்டி வச்சுட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். தட்டியாச்சு, இப்போ அடுப்பில் போட்டு பொரிச்சிடலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு பாருங்கள். நம்ம இந்த ஸ்டேஜில் தட்டின இதை வந்து நம்ம சேர்த்துடலாம்ல. ஒன்று ஒன்றா நம்ம வந்து உள்ளே போட்டுடலாம். இதே மாதிரி மற்றதையும் உள்ளே தட்டி போட்டுடலாம். இப்போ அடுத்தது போட்டுடலாம். பாருங்கள், இதனுடைய ஓரம் வந்து இந்த மாதிரி தின்னாக இருக்கணும். நான் ஃபோர்க் வச்சு லைட்டாக வந்து குத்தி விட்டுருக்கேன். வேகட்டும் காமிக்கிறேன். நல்லா வெந்துருச்சு பாருங்கள், பபுள்ஸ்லாம் அடங்கிருச்சு. நம்ம இப்போ இதை எடுத்துடலாம்.
இதை எடுத்துட்டேன் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதே மாதிரி மற்றதும் போட்டுட்டு காமிக்கிறேன். நம்மளுடைய தட்டை பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கோகுலாஷ்டமிக்குன்னு இல்லை, நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். By, thank you.